எங்க அப்பா சொன்ன ஒரு புது கருத்தை பிடித்தான் நாங்க இந்த கோயில்ல நடந்துகிட்டு இருக்கிறோம். எங்க அப்பாவுக்கு இந்த காணியாட்சி வந்த வரலாறு என்னன்னு கேட்டீங்கன்னா, குறைஞ்சது ஒரு நூறு நூத்தி பத்து வருஷத்துக்கு முன்னாடி தான் இந்த காணியாட்சி எங்க அப்பனுக்கு வந்தது. எங்க அப்பா வந்து அஞ்சு வயசு அஞ்சு வயசுல இந்த அவங்களுக்கு பேர் பொசிமிட்டு வட்டம்னு சொல்லு, பொசிமிட்டாரு அப்படின்னு சொல்லுவாங்க. எங்க அப்பனுக்கும் எங்க பாட்டி, எங்க அப்பனை பெற்ற பாட்டிக்கும் இந்த பாலகவுண்டன் வச்சுக்க, அவர் பாலகவுண்டர், அந்த பாலகவுண்டருக்கும் ஒரு பங்காளிங்க வீட்டு பொண்ணு எங்க பாட்டி. அந்த வகையில இவங்க அங்கிருந்து ஊர்ல ஏதோ அவங்களுக்குள்ள அந்த பங்காளிங்களுக்கு தொட்டுமுட்டியில துட்டா கவுண்டரு அவர் இவருன்னு சொல்றாங்களா, அவிய அந்த குடும்பத்தை சேர்ந்தவங்க தான் எல்லாம் பங்கு பிரிச்சுட்டு இங்க வந்து மாரியாயி தனியா வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது ஆஹ் ஒரு சின்ன ஒரு பிள்ளைங்க விளையாட்டுத்தனமா பண்ணதை இவங்களே அப்புறம் எல்லாம் அது இங்கேயே வச்சுக்கலாம்டான்னா அதே இடத்துல அந்த மாரியாயால இவங்க எல்லாம் கும்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. கும்பிட்டுக்கிட்டு இருந்து நாளடைவையில ஒரு நாலஞ்சு வருஷம் அப்படி தொடர்பா செஞ்சுட்டு இருந்த காலத்துல நாம ஏன் அப்படி சிம்பிளா செய்யணும், நாமளும் கம்பம் போட்டு திருவிழா பண்ணலாமே அப்படின்னு அன்னைக்கு இருந்த பெரிய மனுஷாளுங்க ரெண்டு மூணு பேர் அதை முடிவெடுத்து, சரி இந்த வருஷம் நாம கம்பம் போட்டு திருவிழாவே பண்ணி விடுவோம் அப்படின்னு போகும்போது அங்க அந்த கவுண்டரு, அந்த மோளை கவுண்டர் அன்னைக்கு தலைமையில இருந்திருக்கிற அப்படி எங்க அப்பா சொன்னது தான் இது. எனக்கு நான் பார்த்த மாதிரி சொல்லக்கூடாது, இது எனக்கு எங்க அப்பா அறிவுரை சொன்னது. இந்தந்த மாதிரி அந்த கோயில் நடக்கும், இந்த மாதிரி நடந்தது, அதனால நீங்க போய் அங்க உங்களால ஒரு வாதமோ வம்போ வரக்கூடாது, இருந்தா சீர்திருத்து சொல்லி திருத்துறதுக்கு போங்களே தவிர அகராதிக்கு போகக்கூடாதுன்னு எங்க அப்பா சொன்னபடி நாங்க நடந்தோம். அதனால இப்ப நான் அதை சொல்ல வர்றேன். ஆஹ் இந்த கோயிலுக்கு வந்து அவர் திருவிழா பண்ணும்போது எங்க அப்பா இவங்க அந்த கோயில்ல இருக்கிற பெரிய கவுண்டுங்க காணியாச்சிக்காரன் இல்லாத எப்படா திருவிழா போடுவான், கம்பம் வெட்டுறவங்கலாம் யாரா கண்டுபிடிச்சு போடுவாங்கிற மாதிரி அவிய இவங்களை கிண்டல் பேச இவங்க மூணு பேரு தாரமங்கலம் போ போகும்போது எங்க அப்பா அந்த பனங்காடுங்கிற ஏரி ஊர்ல போ நிலத்துல தடை போக்கு வழியில இவரு பனங்காயோ படக்களி பழமோ அதை பொறிச்சு தின்னுக்கிட்டு இருந்தாங்க. இன்னொரு இன்னொரு இந்த காவேரி பேரு காவேரிங்கிற பெரியவர் இவரு இவர் அரிய பையனுங்க. எங்க அப்பனுக்கு அஞ்சு வருஷம். இந்த அஞ்சு வருஷத்து பையனை அவர் பார்த்துட்டு, டேய் இது நம்ம மந்தி மோட்டு பையன் தான்டா, அவங்க இல்ல ஆளுங்க இந்த மந்தி மோட்டு பையன் சின்ன பையன் தான்டா அவன், தூக்கடான்னு தூக்கி தோல் மேல வச்சுக்கிட்டு தாரமங்கலம் போயிட்டாங்க. தாரமங்கலம் போய் தான் இப்போ இவனை கையில பிடிச்சதா அவங்க காணியாசிக்காரனை கண்டுபிடிச்சு விட்டோம், இந்த மாதிரி நம்ம திருவிழா பண்ண மாதிரியான்னு எல்லாம் செலவு சிந்தாயமெல்லாம் பண்ணிக்கிட்டு கொண்டாந்து வச்சு சாய் சாயந்தரம் ஆகி போச்சு. சாயந்தரம் மட்டும் வச்சுக்கிட்டு இருந்தா எங்க பாட்டியாத்தா கடைசி பையனை மூணாவது பையனை காணாமடான்னு ஊர் பூரா செலவச்சு பண்ணிக்கிட்டு எட்டனை மட்டும் போய் கூப்பிட்டுக்கிட்டு கேட்டுக்கிட்டு இருக்கிறா. அப்ப அவங்க அம்மா மந்தியம்மா உங்க பையன் இங்கதாம்மா இருக்கிறான், நாங்க வச்சிருக்கிறோம், அவனுக்கு இப்ப கோயில்ல காணியாச்சி நாம திருவிழா பண்ண போக்கல இந்த கம்ப வெட்டுற காணியாச்சி அவனுக்கு தான், அவனை நாங்க அவங்கெல்லாம் கொடுக்கல, நான் அவனை பிடிச்சாந்து வச்சுக்கிறேன், கம்பம் போட்டுட்டு உங்க வீட்டுல உங்க பையனை கொண்டாந்து நான் விட்டுட்டு வருவோம், நீ பயப்படாத அப்படின்னு சொல்றாங்க. சரி, எங்க அம்மா பாட்டியம்மா வந்து வீட்டுல இருந்துக்கிட்டாரு. அதே மாதிரி கம்பம் போட்டு திருவிழா பண்றாங்க. அந்த காலத்துல இருந்து இன்னை விட்டு நாங்க எங்க அப்பன் காலத்துல இருந்து நாங்க இன்னும் நாங்க ஆறு பேருக்கு, ஏன்னா கடைசி பையன் பதினோரு பேர், நாங்க அக்கா தங்கச்சிங்க அண்ணன் தம்பிங்க பதினோரு பேரு, பதினோரு பேர்த்துல நான் கடைசி, எனக்கே எழுபத்தஞ்சு வருஷம் தான் எங்க அண்ணனுக்கு எங்க அக்காளுங்களுக்கெல்லாம். இவ்வளவு நாளா எங்களால அங்க ஒரு இது வராது. வந்தாலும் நாங்க அதை முடிச்சுக்குவோம். நாங்களால தப்பு இருந்துச்சுன்னா ஆஹ் என்னப்பா இது மாதிரி ஆகி போச்சுன்னு கொஞ்சம் பெரியவங்கிட்ட சொன்னா சரிப்பா நாங்க சண்டை படிச்சு அதை தீர்த்தி சீர்திருத்திக்குவோம். இது மாதிரிதான் நடந்தது. அந்த கோயில் கட்டும்போது இந்த அந்த இடும்ப மாமன், பழனிகவுண்ட மாமன் இவங்கெல்லாம் முக்கால்வாசி அந்த தர்மகர்த்தா தரப்பை தான் சொன்னேன், பூசாரி தரப்புல சொல்லலை. அவங்க எல்லாம் அதுக்கு நேரடியா முன் ஒத்துழைச்சிங்க. யாரு? அந்த பழனிகவுண்ட மாமன், அந்த இடம் மாமன், அதுக்குள்ள பெரிய மனுஷாளுங்க பூசாரி குடும்பத்துல. அவங்க எல்லாம் இருக்கும்போது ஒரு அளவுக்கு இருந்துச்சு. அந்த மூணு பேர் இருக்கும்போது கோழியார் காட்டுக்கார பழனிப்பன்னு ஒரு பெரியவர், அவரு என்கிட்ட நான் என் சின்ன வயசா இருந்தாலும் அவனுக்கு அவருக்கு எண்பது வருஷம், எண்பது எண்பத்தஞ்சு வருஷம். அவர் வந்து என்கிட்ட நல்லா ப சின்ன பையனா இருந்தாலும் என்கிட்ட நல்லா பேசுவார். என்ன காணியேசிக்காரா அப்படின்னு கூப்பிடுவாரு. நான் ஏன்னா அங்க ஊருக்குள்ள கவுண்டிக்கு போயிட்டு வரேன்ல, அங்க துட்டம்பட்டி பஞ்சாயத்துல, அதனால என்கிட்ட எதை எப்படி என்ன பண்றாங்க ஏது பண்றாங்கிற ஒரு கருத்து கூட கேட்பாரு. நான் ஊர்ல இப்படி நடக்குது மாமான்னு சொல்லுவேன். அதனால அவரு அப் அவி அக்கால தான் இந்த கொத்துக்கார, அவர் வந்து கொத்துக்காரரு. ஏன்னா அந்த காலத்துல செலாம் வந்து கமிஷனுக்காரரு கான்ட்ராக்டுக்காரருங்கிற வேலைக்கையில அவருக்கு ஆள் வச்சுக்கிட்டு வேலை செஞ்சு வருவார் அந்த அப்ப. அப்ப இந்த கோயில்ல வந்து அவரு வந்த மாதிரி எனக்கு சொல்லுவாங்க, எங்க அப்பா சொன்னார், அவருக்கு தர்மகர்த்தா பதவி அவருக்கு அப்படின்னு அந்த பெரிய மனுஷாலும் கொடுத்தது. அதான் அதுல இருந்து அவங்க வேலையை செஞ்சிட்டு இருக்கிறாங்க. இவங்க பூசாரி வேலையை செஞ்சுக்கிட்டாங்க. அதுல ஒன்றும் பிரச்சனையெல்லாம் இல்லை. இப்ப இந்த சின்ன பசங்க சின்ன வயசுல சொன்னச்சா அதே தர்மகர்த்தா வீட்லங்கிறாங்க, பூசாரி வீட்லங்கிறாங்க. இது இந்த பெரிய மனுஷால வந்து ஏன்டா டே இப்படி ஏன்டா பண்றீங்க, உனக்கு தெரியாது சும்மாரு அப்படிங்கிற மாதிரி அஜால்ட்டா அவனை ஒதுக்கி விட்டுட்டு இவனுங்க பண்றாங்களே தவிர அங்க ஒன்றும் பெருசா அவியலும் குற்றவாளி நல்லா இது எல்லாம் இல்லை. ஆனா பசங்க தரப்புல வந்த பிறகு தான் இந்த கா இது உருவாகுது. அதே வந்து ஒரு பெரிய மனுஷாளுங்க கையில ஒரு நாலு அஞ்சு பேர், அவிகிட்ட ஒரு நா ரெண்டு பேர், இவிகிட்ட ஒரு ரெண்டு மூணு பேர் எடுத்து ரெண்டு தரப்புலையும் அதோட இந்த காணிய கவுண்டரு காணியசிகாரு இவங்க எல்லாம் செட்டு சேர்த்தி அமைதியா அதை நடத்தினா நடத்தலாம், ஒன்றும் பிரச்சனை வராது. இது அவங்க கையால நல்லா இருந்தா கூப்பிட மாட்டாங்க, இப்படி பிரச்சனை இருந்தா கூப்பிடுவாங்க. இதுதான் அவங்களுடைய பழக்கம், ரெண்டு பேர்த்து பழக்கமே.
தற்போது ஒரு வாதம். அப்ப நானும் போறேன்.
அந்த வாதத்துக்கு இன்ஸ்பெக்டர்கிட்ட போய் இந்த மாதிரி என்ன என்ன சொல்கிறீங்க வயசானவர் என்ன பெரியவர் சொல்லுங்க அப்படின்னு கேட்குறேன். திருவிழா செய்யணுங்க, ஊரில் வந்து ஒரு வருஷாந்திர வருஷம் ஒரு திருவிழா பண்ணுறத வந்து யாரும் அதை தடை பண்ணுறது நல்லதல்ல, திருவிழா பண்ணணும் அப்படிங்கிறதாங்க எங்கள் கோரிக்கை. பருப்பு எல்லாமே அதான் சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னேன். இவ்வளோ சொன்னதுக்கு இவன் வந்து அங்கேருந்து வந்து இந்த மூர்த்திங்கிற ஆள், அவனும் ஊர் கவுண்டர், அந்த கோயிலுக்கு அவர் ஒரு கவுண்டர், அவர் ஒரு கவுண்டர் இல்லை கவுண்டர் அவர் தான். நாங்கள்லாம் காணியாச்சிக்காரு, அவர் கவுண்டரு. அவர் அவருக்கு ஃபோன் பண்ணி என்ன மூர்த்தி இந்த மாதிரி செலவும் ஒத்துக்க மா மாட்டேங்கிறான், நீ அங்கே வராதக்கிற. எனக்கு அவனுக்கு தொடர்பு கட்சி சார்பில் பேசும்போது என்னவாம்மா நீ தான் போய் செலவனை வந்து நீ பண்ணுறது சரியில்லை, தர்மகர்த்தா தான் கரெக்டு அப்படின்னு நீ பாராபட்சமாக பேசினியா அப்படின்னா. எப்போ யார் சொன்னது என்ன? செல்வம் தான் சொன்னான் அப்படின்னா. அவன் செல்வம் இன்னொன்று சொன்னானே தெரியுமா, நீ வந்து கோயில் பக்கம் சாமி கும்பிட கூட வர்றது இல்லையா, இன்னைக்கு இந்த தர்மகர்த்தா கூப்பிட்டான்னு வந்து என்ன அந்த மாதிரி கேட்டார், அவனை ஒதுக்கவெல்லாம் முடியாது. நான் என்ன சொன்னேன், காணியாச்சிக்காரனுங்களை நீ நீ ரூல்ஸ் போடக்கூடாது, காணியாச்சிக்காரனை நீ செய்யக்கூடாது, நீ செய்யணுங்கிறதுக்கு நீ யார் ஒரு ஆள், அவன் அவன் காணியாச்சி அவன் அவன் செய்வான், நீ அதை மாற்று, இவனுக்கு கொடு, ஓ முறையை அவனுக்கு கொடுன்னு அவனை சொல்கிறதுக்கு இதுதான் சொன்ன தவிர அவனை வந்து இதை சொல்கிறதில்ல. அவன் சொன்னான்ல மாமன் சாமி கும்பிட கூட வர்றதில்ல, எதை சொல்ல வந்திருக்கிறான்னு. இந்த கோயில் மொதல் மருமாடி கொட்டாய் மாதிரி, இது மதுரைக்காரன் கொட்டாய் மாதிரி இருந்துச்சு, நாலு பக்கமும் ப பந்தல் மாதிரி. அந்த கோயிலை பிரித்து கட்டினதுக்கு இவனுக்கு தெரியுமாம்மா? இல்லை உனக்கே தெரியுமா மூர்த்தி? அந்த கோயிலை பிரித்து புதுப்பித்தது உனக்கு தெரியுமா? அவனுக்கு தெரியுமா? தெரியாது. நான் நான் இல்லை, ஏ நான் பெரிய ஆளுன்னு சொல்ல வரல, காவேரி பெருமாள் காவேரி பெருமாள் இன்னும் பொன்னுசாமி அண்ணன் ஒரு ஆள் இருந்தான், அந்த ஆள் இவங்க எல்லாம் சேர்ந்துட்டு ஊரில் இருந்த சில பேர் எல்லாரும் சேர்ந்துட்டு அந்த கோயிலை புதுப்பிக்கிறதுக்கு ஒரு ரூல்ஸு, நாம் நீ கட்டுறேன் நான் கட்டுறேன்னு கட்டினோம்னா பணம் சேராது, கோயிலும் கட்டுமா கட்ட முடியாது, அப்படி கட்டக்கூடாது, ஊர் பொதுவில் பணம் வசூல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லும்போது ஒரு ஆயிரம் ரூபா கொடுக்குறீங்களே கல்வெட்டில் போடலாம். அந்த ஆயிரத்துக்கு உள்பட்டு கொடுத்தாங்கன்னா அதை போட முடியாதுன்னு விளம்பரம் சொல்லி போடலாம், விளம்பரம் சொல்லி அந்த காசை கேட்கலாம், கொடுக்குறவங்கிட்ட தாராளமாக வாங்கி கட்டலாம் அப்படின்னு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு குறைஞ்சது ஒரு இருபது இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி இந்த கோயிலை கட்டினது. அன்னைக்கே இந்த கோயில் வந்து ஊர் பொதுவான கோயில், கல்வெட்டில் அங்கே ஷாஜானம் போட்டுக்கிறது போட்ட மேலேயே அந்த கோயில் பொதுவானது. இப்போ வந்து எங்கள் கோயில் எங்கள் கோயிலுன்னு இவங்க ரெண்டு பேரும் தர்மகர்த்தா, நான் அதை இப்போ தர்மகர்த்தாயும் உள்படுத்திக்கிறேன். ஒரு அவங்க சின்ன வயசில் ஆள் ஆளுக்கு ஒருத்தரை வந்து வேடிக்கை பார்க்க வரீங்கிறது ஒன்று சொல்கிறது, காணியாச்சிக்கார் வர்றாங்க பாரு அவங்கள ஒன்று சொல்கிறது, இப்படி ஏடா கூடமான வார்த்தையெல்லாம் இவங்கிருந்து வருது. அதை நான் இவன் தான் நல்லவன் அவன் தான், நாங்கள் சீர்திருத்தி ரெண்டு சில காலத்தில் அதில் எனக்கு இருக்கும்போது இன்னொன்று என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த பொன்னுச்சாமி இருந்தான் பாரு, அவனை தான் எனக்கு தெரியும். அதுக்கு முன்ன அவங்க பாட்டான் அவங்க அப்பெல்லாம் தெரியாது. அந்த பொன்னுச்சாமி ஓரளவுக்கு நல்ல விதமாக சனங்கிட்ட ஒரு அவன் தர்மகர்த்தா பொறுப்பு பார்க்கும்போது நல்லாயிருக்கும்.
நாங்கள்லாம் ஒன்றா சேர்ந்து ஒரு திருவிழா பண்ணுறதுக்கோ அதுக்கு அதுக்கு பேசுவோம். அந்த பேசினப்படி நடக்கும். இதெல்லாம் நடந்துக்கிட்டு இருந்துச்சு. இப்போ இவங்களுக்கு இந்த மாரியாத்தா புது மாரியாயி, இப்போ நான் முடிக்கிறேன், இந்த புது மாரியாயி அப்படிங்கிற மாதிரி அவங்கெல்லாம் அதை வந்து சாதாரணமாக நினைக்கிறாங்க. நான் அந்த மாரியாத்தால வேண்டிவிட்டு வந்து கல் வேலை, இந்த கமிச்சின் வேலை, சில்லற சின்ன கமிச்சின் வேலை ஒரு பத்து வீட்டார் வச்சுக்கிட்டு வேலை செய்வேன். அந்த பத்து வீட்டாருக்குள்ளே எனக்கு ஒரு காடோ ஊடோ அதை இதை எனக்கு அந்த சாமி கொடுத்தான். அந்த புதுமாரியாத்தான் கொடுத்தான். நான் ஒரு பெரிய உழைப்பாளி பண்ணினேன். ஆனால் இந்த புதுமாரி ஆயாக்கிட்ட ஒரு சக்தி இருக்குது. ஆனால் இந்த பூச்சியாட்டாருக்கும் தெரியல, அந்த இவியலுக்கும் தெரியாது தான். அதை வந்து ஒரு ஒரு நாளைக்கு இருக்கட்டும், இப்போ பண்ணலாம் அப்புறம் பண்ணலான்னு ஏடா கூடமாக பேசுகிறாங்க. அந்த பே அப்படி பேசுகிறது நல்லதில்லை அப்படின்னு என் மனசில் என்றேன் என்றேன் சொல்கிறேன். ஆனால் அதை கேட்குற ஆளுங்க இப்போ வயசில் இருக்கிற பசங்களுக்கு அது ஏறலை. நான் அந்த துட்டம்பட்டி பஞ்சாயத்தில் உட்பட்ட கோயிலில் முத்துமாரியம்மங்கிற கோயிலில் நான் வந்து அஞ்சு கரையில், முதல் கரை துட்டாகவனும், ரெண்டாவது கரை கவுண்டிச்சி கரைங்கிற கரையில் ஆறுமுகம், ஐயாவரி ஆறுமுகம். எங்கள் அப்பா பார்த்து அந்த கவுண்டித்தனத்தை அவர் ஒரு இருபது முப்பது வருஷம் பார்த்துட்டு அவர் வண்டி வயசான காலத்தில் என்ன அனுப்புகிறாங்க. நான் போய் ஒரு முப்பது நாற்பது வருஷம் அந்த கோயிலில் கவுண்டிக்கு பார்க்குறேன், பார்த்துக்கிட்டு இருந்தேன். நான் ஆனால் ஆரம்பத்தில் போகும்போது அந்த கோயிலுக்கு சின்ன வயசில் எனக்கு ஒரு இருபது இருபத்தஞ்சி வயசுக்குள்ளே அந்த கோயிலில் பார்க்கும்போது அப்போ ஊர் கொஞ்சம் வசதி வாய்ப்பு கம்மியான ஊர். எல்லா கோயிலுங்கள்லையுமே வந்து ஒரு திருவிழாவோ அதோ இதோ கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அப்போ நான் அங்கே கவுண்டிக்கு போகும்போது சின்ன வயசுலேயே கவுண்டிக்கு போகும்போது அந்த கோயிலில் சில வசதி படைச்சவங்க இருந்தாங்க. ஒரு ரெண்டு மூணு பேர் பண வசி பண வசதியோடு இருந்தாங்க. அவங்க அந்த கோயிலில் திருவிழா நடத்தும் போது மகமேருக்கு ரொம்ப அம விமர்சையாக பண்ணுவாங்க. லைட்டு, அப்போ லைட் இல்லாத காலத்தில் ஊரில் சீமனை விளக்கு வச்சுக்கிட்டு எரிவிட்ட காலத்தில் இவர் இவங்க வந்து லைட்டு ச சீரியல் லைட் போடுவாங்க. மகமேருக்கு சீரியல் லைட் போட்டு ரொம்ப அமகலமாக நடத்திக்கிட்டு இருந்து இருந்த இருப்பாங்க. அப்போ நான் ஒரு நாள் எனக்கு விவரம் தெரிஞ்சு நான் அங்கே போய் பார்க்கும்போது அந்த கவுண்டிக்கு போய் பார்க்கும்போது ஒரு நாள் என் மனசில் அங்கே பார்த்துட்டு அந்த வெளிச்சம் அந்த லைட்டு அந்த அரேஞ்ச்மெண்ட்லாம் பார்த்துட்டு வந்து சா கொஞ்ச நேரம் படுத்து தூங்கிட்டு மறுபடியும் இந்த கோயிலேருந்து மிரவணங்க வரும். அப்போ எங்கள் அண்ணனுங்க ரெண்டு பேர் இங்கே போவாங்க, கம்பம் வெட்டுறதுக்கோ கவுண்டிக்கோ போவாங்க. அப்போ நான் இங்கே போய்க்க மாட்டேன். நான் அந்த விநாயகர் கோயில்கிட்ட போய் அந்த சாமியை கும்பிட்டு வருவேன் எப்பவும் மிரவணை வரும்போது. அப்போ நான் போய் ஒரு விடிய காலம் விடிஞ்சு ஒரு ஒரு ஆறு ஆறு அஞ்சு மணிக்கு போய் பார்க்கும்போது ரெண்டு பக்கமும் கம்பம் பிடி இந்த இது பந்தம் பிடிச்சிக்கிட்டு மகமேறு ஊர்வலம் வந்து அவத்த நின்று எல்லாம் பூஜை நடந்துக்கிட்டு இருந்துச்சு. நான் போய் பார்த்துட்டு நின்று பார்த்தவனுக்கு எனக்கு ஒரு தான் அசைவில் எனக்கு ஒரு இதாச்சு. என்னடா அந்த ஊரில் அது சாமியில் கூட நான் அப்படியே தான் நினச்சேன், சாமியில் கூட ஒரு பணக்கார சாமி ஏழை சாமின்னா இருக்குது அப்படின்னு இருக்குது தானே இப்போ கணக்கு. அங்கே இருக்கிற கோயிலில் அவ்வளோ பெரிய சமாச்சாரம் நடக்குது, இங்கே வந்து இந்த மாதிரி நடக்குதுன்னா அப்போ இங்கே உள்ள ஜனங்கிட்ட காசு இல்லை, அதனால் இந்த சாமி கொடுக்கல. நான் கேட்டது இந்த சாமி எனக்கு அந்த காசு ஏதோ எனக்கும் ஒரு, நான் பெருச்சுன்னு சொல்ல வரல, ஓரளவுக்கு எனக்கு ஒரு வசதி வாய்ப்பு கொடுத்தீங்கன்னா உனக்கு அந்த மாதிரி அந்த துட்டமட்டியில் கோயிலில் முத்துமாரியம்மன் கோயிலில் போடுற மாதிரி உனக்கு நான் அந்த லைட்டு மகமேல் உடனே பண்ணுவேன் அப்படின்னு வேண்டிக்கிட்டேங்க. நான் வேண்டிக்கிட்டு வந்தேன். அடுத்த வருஷம் ஒரு வருஷத்தில் எனக்கு அந்த வாய்ப்பு கிடைச்சி. ஒரு வருஷத்தில் அந்த வாய்ப்பு எனக்கு கிடைச்சி. அப்போ இங்கே லைட்டு இந்த கரண்ட்டு அதெல்லாம் கிடையாது. நான் ஜென்ரேட்டர் வச்சு ஒரு மூணு வருஷம் ஆயிரம் ரெண்டாயிரம் ஆயிரத்தி எட்நூறு ரெண்டாயிரத்துக்குள்ளே செலவாகும். அது ஒயர் இழுத்துக்கிட்டு போய் இழுத்துக்கிட்டு வந்து பல வேலை அது நடந்துச்சு. அதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அப்புறமா ஊர் வீதி லைட்டு ஊருங்க வீட்டுங்களுக்கு கரண்ட் வந்துடுச்சு. அப்போ அது குறைஞ்சது ஐநூறுலேருந்து ஆயிரம், இப்போ நாலாயிரம் ரூபா கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன். இந்த வேலையை நான் அதுலேருந்து அந்த வசதி வாய்ப்பு அந்த கொடுத்தது அந்த மாரியாத்தா சக்தி உள்ள மாரியாத்தாங்கிற வகையில் தான் அந்த நான் வேண்டிக்கிட்ட வேண்டுதல் எனக்கு நிறைவேறிச்சு. நான் அந்த வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன் இன்னமும். எனக்கு வயசு இப்போ எழுபத்தி அஞ்சு. அந்த வேலைக்கு நான் போனேன், அந்த சாமி வேலைக்கு இதை நான் என் மறுக்காத அதை ஏதோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு செஞ்சிட்டு இருக்கிறேன். இப்போ வந்து இன்னமும் அதை விடுறதுக்கு எனக்கு மனுஷன் இல்லை. எங்கள் பசங்கள்லாம் வந்து இருக்கிறாங்க. அந்த பசங்களை நீங்கள் செய்யுங்கடான்னு அவங்களும் அதை கொடுத்து செஞ்சிட்டு இருக்கிறாங்க.